கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். பிரியமானவர்களே, தாவீதுக்கு இருந்த நெருக்கடிகள் நாம் அறிந்ததே. எதிரிகள் அவரை நெருங்கும்போது கர்த்தர் அவரை எல்லா சூழ்நிலைகளிலும் காத்து வழிநடத்தினார். நெருக்கத்தை நீக்கி விடுவித்தார். இன்றைக்கு உங்கள் நெருக்கம் என்ன? கடன் பிரச்சனையா? வேலையில் மன அழுத்தமா? குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? கர்த்தர் நிச்சயம் உங்கள் நெருக்கத்தை, மனபாரங்களை நீக்கி உங்களை விடுவிப்பார். கவலைப்படாதீங்க. சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் கர்த்தர். இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு புதிய பலன் கிடைக்கும். எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து விடுதலையும் கிடைக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் மனபாரங்களோடு மன இறுக்கத்தோடு இருக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய மன அழுத்தங்களை நீக்கி சமாதானப்படுத்துங்க. உங்க ஆறுதலின் வார்த்தை அவர்களை தேற்றட்டும். சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். நெருக்கத்தை மாற்றி சந்தோஷம் சமாதானத்தை கொடுத்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.